பாளை சேவியர் பள்ளியில் நூத்தி நாற்பத்தி ஆறாவது விளையாட்டு விழா அமைதிப்புறா பறக்கவிடப்பட்டது. பாளையங்கோட்டை செயின்ட் சேவியர்ஸ் பள்ளியில் நூத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டு விளையாட்டு விழா இன்று நடைபெற்றது. தூய சவேரியார் கலைமனைகளின் அதிபர் இன்னாசிமுத்து தலைமை தாங்கி தேசிய கொடியை ஏற்றினார். முன்னாள் மாணவர் தொழிலதிபர் மைக்கேல் ராஜேஷ் ஒலிம்பிக் கொடியேற்றினார். பள்ளி தலைமை ஆசிரியர் ஜோசப் கென்னடி, முன்னாள் மாணவ மன்ற தலைவர் முத்தையா பிள்ளை முன்னிலை வகித்தனர். நெப்போலியன் வரவேற்று பேசினார். சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட அனைவரும் உலக சமாதான புறாவை பறக்கவிட்டனர். தொடர்ந்து மாணவர்களின் அணிவகுப்பை ஏற்றனர். விழா குறிக்கோள் குறித்து வினோத் விளக்கவுரையாற்றினார். அண்டோ அனீஸ் ஒலிம்பிக் தீபம் ஏற்றினார். போட்டிகளை மைக்கேல் ராஜேஷ் தொடங்கி வைத்தார். சார்லஸ் உறுதிமொழி ஏற்றார். எட்டாம் வகுப்பு மாணவர்கள் கூட்டு பயிற்சி மேற்கொண்டனர். லெப்டினன்ட் கர்னல் ராஜசேகர் பள்ளி கொடியேற்றி சிறப்புரையாற்றினார்கள். தொடர்ந்து பல்வேறு தடகள போட்டிகள் நடைபெற்றன. நான்கு அணிகளாக மாணவர்கள் பங்கேற்றனர். போட்டிகளில் விளையாடிய மாணவர்களை சக மாணவர்கள், ஆசிரியர்கள் உற்சாகப்படுத்தினார்கள். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. தடகள போட்டி ஏற்பாடுகளை அருள் தந்தை ஞானராஜ், அருட்தந்தை மணிவேல் சவேரியார் செய்திருந்தனர். ஆசிரியர்கள் சூசை அமல்ராஜ், பீட்டர் பாஸ்கரன், சுதாகர் கிறிஸ்டி, மரியரத்னம், பால் கதிரவன், அந்தோணிராஜ் தொகுத்து வழங்கினர். உடற்கல்வி ஆசிரியர் சார்லஸ் நன்றி கூறினார்.